வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மாசி மாதம் இருபது பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு மேல் அபபரணி நட்சத்திரமானது ஆரம்பிக்கிறது. அதாவது பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரங்கிறது யமதர்மராஜனுக்கு உரிய நட்சத்திரம். அதனால தான் பரணியில் வந்து எந்த விதமான செயலையும் செய்யக்கூடாது. ஆகவே நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் செவ்வாய்க்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி மாக மாதம் மாசி மாதம் இருபது பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள்.
ஆங்கில மாதம் தேதி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம். சூரிய உதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே. ருது சிசிர ருது. மாசமானது மாக மாசே, மாசி மாதம் கும்ப மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி முப்பத்தி நான்கு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடி இரவு எட்டு மணி பதினாறு நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் ஸ்ரார்த்த திதியானது மாக மாசே மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய ஸ்ரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபக்ஷ பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை நாம் அனைவரும் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை அவர்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமே ஆனாலும் அல்லது நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை நாம் செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது பௌமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்வினி நட்சத்திரம், ஆறு நாழிகை பதினோரு வினாடி, காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மாசி மாதத்தில் அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக என்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவர் அவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் நிச்சயமாக கண்டிப்பாக நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். ஆனால் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்கள் தாங்கள் ஜனனம் எடுத்த ஜென்ம நட்சத்திரத்தில் வருஷா வருஷம் பிறந்த நாளை கொண்டாடலாம். ஆனால் அதைவிட அதிக பலனை கொடுக்கக்கூடியது எது என்னவென்றால், தாங்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் வருஷா வருஷம் தங்களது பிறந்த நாளை தாங்கள் கொண்டாடினீர்கள் கொண்டாடினீர்களே ஆனால் அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஜென்ம நட்சத்திர பிறந்த நாள் பலனை விட பல கோடி மடங்கு சுப பலன்களானது உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்தயோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஒரு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் பதினோரு மணி ஒரு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை. நல்ல நேரம் இன்று காலை முதல் நாள் முழுவதும் அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் இரவு எட்டு மணி பதினோரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி பதினோரு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.